வணக்கம் மக்களே, welcome to UN Techworld channel. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பார்க்கக்கூடிய ஒரு சூப்பரான இன்ஃபர்மேஷன் யாருக்கானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கருவுற்ற பெண்களுக்கு 6000 ரூபாய் வழங்கக்கூடிய மத்திய அரசின் மாத்ரு வந்தனா யோஜனா திட்டத்தை பத்தி இந்த வீடியோல நம்ம பார்க்கிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்க அப்படின்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கான் அமைத்தி ஆல் நோட்டிபிகேஷன் அமைத்த மறந்துடாதீங்க. வீடியோவை கண்டிப்பா நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. 2017ஆம் ஆண்டு ஜனவரி 1ஆம் தேதி மத்திய அரசால் தொடங்கப்பட்ட மாத்ரு வந்தனா யோஜனா திட்டமானது கர்ப்பிணி பெண்களுக்கும் புதிதாக பிறந்த குழந்தைகளுக்கும் நிதி உதவி வழங்குகிறது. இது பெண்கள் பாதுகாப்பு திட்டமான மிஷன் சக்தியின் துணை திட்டமாக செயல்படுகிறது. பிறந்த பச்சிளம் குழந்தைகள் ஊட்டச்சத்து குறைபாடு மற்றும் பிற நோய்களிலிருந்து பாதுகாக்க இந்த நிதியுதவியானது உதவுகிறது. கருவுற்ற பெண்களுக்கு 6000 ரூபாய் கொடுக்கும் மத்திய அரசின் உதவித்தொகையை பெற ஆதார் கார்டு கட்டாயமில்லை என்று சொல்லப்பட்டுள்ளது. இந்த திட்டத்தின் கீழ் ரூ. 6000 பெற என்னென்ன தகுதிகள் இருக்க வேண்டும் என்று பார்த்துக்கலாம். இந்த திட்டத்தில் பயன்பெற 19 வயது நிரம்பிய தலித்துகள், பழங்குடியினர், மாற்றுத்திறனாளிகள் மற்றும் குறைந்த வருமானம் கொண்ட குடும்பத்தைச் சேர்ந்த பெண்கள் மட்டுமே இதற்கு தகுதியுடையவர்கள். மத்திய மற்றும் மாநில அரசுகள் அல்லாத பொதுத்துறை நிறுவனங்களில் பணிபுரியும் பெண்கள் இந்த திட்டத்தில் பயன்பெற தகுதி அற்றவர்கள் ஆவார்கள். முதல் குழந்தை பெண் குழந்தையாக இருந்தால் 2 தவணையாக 5000-உம், இரண்டாவது குழந்தை பெண் குழந்தையாக இருந்தால் 6000 ரூபாய் வழங்கப்படும். இந்த நிதியானது 3 தவணைகளில் பிரித்து வழங்கப்படுகிறது. முதல் தவணை 1000, இரண்டாவது தவணை 2000, மூன்றாவது தவணை 3000 வழங்கப்பட்டு வருகிறது. இதில் விண்ணப்பிக்க தகுதியுள்ள பெண்கள் அருகிலுள்ள அங்கன்வாடி மையங்களை நேரடியாக அணுக வேண்டும். இது full and full offline application தான். ஸோ நீங்கள் அங்கன்வாடி மையத்துக்கு போய் மட்டும்தான் விண்ணப்பிக்க வேண்டும். உங்கள் விண்ணப்பிப்பதில் ஏதேனும் சிக்கல் இருந்தால் உதவிக்கு ஒரு ஹெல்ப்லைன் நம்பர் கொடுத்துக்கிறாங்க. 7998799804 என்ற ஹெல்ப்லைன் எண்ணை தொடர்பு கொண்டும் உங்களுடைய குறைகளை நிவர்த்தி செய்து கொள்ளலாம். இவ்வளவுதான் நண்பா, இந்த வீடியோவில் நம்ம பார்த்த ஒரு சூப்பரான இன்ஃபர்மேஷன். மாத்ரு வந்தனா யோஜனா திட்டத்தின் கீழ் 6000 வழங்கக்கூடிய மத்திய அரசின் திட்டத்தை பற்றி நம்ம பார்த்தோம். உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருப்பின் நம்ம கமெண்ட் பாக்ஸில் மெசேஜ் பண்ணுங்க. சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்க அப்படின்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் அமைத்தி ஆல் நோட்டிஃபிகேஷன் அமைத்த மறந்துடாதீங்க. வீடியோவை கண்டிப்பாக நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க.